எங்களுடைய குடும்ப மூத்த தலைவர் அண்ணன் முன்னாள் மத்திய மாநில அமைச்சர், என்றைக்கும் அவர் கையால் எதை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அவரை வைத்து இந்த ஆண்டு சுதர்சன் பள்ளியை ராயல் பள்ளியாக மாற்றுவதற்கு தொடங்குவதற்கும் அவர் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவரோடு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அரசியல் ஆசான், என்றைக்கும் என்னுடைய தலைவருக்கு அடுத்தபடியாக நான் வணங்கக்கூடிய நம்முடைய புதுக்கோட்டை நகர்மன்ற முன்னாள் தலைவர் அண்ணன் துரை திவ்யநாதன் அவர்களையும், மற்றும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் பத்திரிகையில் போட்டாலும் போடாவிட்டாலும் உடனடியாக வந்து கலந்து கொண்டிருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் அண்ணன் சந்திரசேகர் அவர்களுக்கும், நம்முடைய முன்னாள் நம்முடைய விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட நம்முடைய அண்ணன் பழனியப்பன், என்னுடைய சகோதரர், மூத்த சகோதரர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னாள் CEO, நம்முடைய ரிட்டையர்டு DRO மற்றும் வருகை தந்திருக்கின்ற மதியழகன் சான் போன்ற அனைத்து உள்ளங்களையும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பில்டர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் இளங்கோ அவர்களையும், வட்டார தலைவர்கள் சூர்யா பழனியப்பன், தங்கசிவா, மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் வருகை தந்திருக்கின்ற நகர தலைவர்கள் கம்மாங்காடு கருப்பையா, அனைவரையும் பெற்றோர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அனைவரையும் நேரம் கருதி எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த பள்ளியினுடைய அவர் பேசியல சொல்றாங்க. இந்த பள்ளியினுடைய கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 6வது ஆண்டு விழா. நான் பொறுப்பேற்று 6 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இந்த பள்ளியை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் வருகின்ற ஆண்டு மிகப்பெரிய ஆண்டாக உருவாகுவதற்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் அருமையாக படித்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்றோர்களும் உதவி கொண்டிருக்கின்றீர்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு மாவட்டத்தில் முதலிடமும் மாநிலத்தில் முதலிடமும் வரக்கூடிய அளவிற்கு மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நன்றாக படிக்க வைத்து பெரிய பொறுப்பில் அமர்த்த வேண்டிய பொறுப்பு நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்கிறது என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, நான் இந்த பள்ளியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருப்பது லாபத்துக்காக அல்ல, நான் ஒரு சமூக சேவையாகத்தான் இதை கருதி கொண்டிருக்கின்றேன். சிவாஜி சார் சொன்னதைப் போல நான் 1982ஆம் ஆண்டு நம்முடைய ஒடுகம்பட்டியில் ஒரு பள்ளியை துவக்கினேன். அப்பொழுது நான் நடந்து சென்று படித்த பள்ளியை 8ஆம் வகுப்பு வரை ஆக்க வேண்டும் என்று அவரிடம் கருத்துருவாக்க கொண்டாந்து கொடுத்தேன். அதை நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விசா இளஞ்செழியன் மூலமாக அந்த பள்ளியை 5இலிருந்து 8வது வரைக்கும் ஆக்கினேன். அதேபோல் அதற்கு பிறகு உயர்நிலைப் பள்ளியாக ஆக்குவது நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர் நம்முடைய அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள்தான். அதேபோல் உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளி ஆக்கியதும் அவர்தான். இடம் பட்டா இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னவுடன் கலெக்டரிடம் பேசி கலெக்டர் மூலமாக அங்கே சென்னையிலே அந்த வருவாய்த்துறை ஹெட் ஆஃபீஸில் சொல்லி அந்த 12 ஏக்கரையும் புறம்போக்கு நிலத்தை இன்றைக்கு மிகப்பெரிய பள்ளியாக 1000 பேர் படித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்த அண்ணன் முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்து, இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், அப்பவே எனக்கு ஒரு கல்வியில் ஆர்வம். அந்த கல்வியில் ஆர்வத்தின் அடிப்படையில் தான் அடுத்ததாக ஒரு பாலிடெக்னிக் நாங்கள் ஒரு 6 பேர் சேர்ந்து ஆரம்பித்தோம், ராயல் பாலிடெக்னிக் என்று. அது நன்றாக வளர்ந்து வரும் பொழுது பார்ட்னருக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள். நான் விலகி வந்து இந்த பள்ளியை வாங்கும் பொழுது நான் என்னிடம் பணம் இல்லை, நான் எப்படி வாங்க முடியும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய VK சாரிடம் சொன்னேன். அண்ணன் துரை திவ்யநாதனை வைத்து நீங்கள் கொடுக்கிறதை கொடுங்கள், பிறகு கொடுங்கள் என்று முதலாக என்னை பள்ளியை அமர்த்தி இன்றைக்கு இந்த பள்ளியை மிகப்பெரிய பள்ளியாக உருவாக்குவதற்கு உறுதுணையாக இருந்த VK Sundaram sir அவர்களையும் இந்த நேரத்தை நிறைவு கூறி, அண்ணன் திவ்யநாதன் அவர்களையும் நிறைவு கூறி, வருங்காலத்தில் இந்த பள்ளி இடம் சிறிதாக இருந்தாலும் இங்கே பள்ளியில் படிக்கின்ற 600 மாணவர்களும் இன்றைக்கு 300 இருக்கிறது, நாளைக்கு 600 ஆகும். இந்த 600 மாணவர்களும் தரம் உயர்ந்த கல்வியை படித்து சென்றார்கள், தரமிக்க கல்வியை படித்து சென்றார்கள் என்ற உன்னதமான ஒரு பெயரை எடுக்கக்கூடிய அளவிற்கு வருங்காலத்தில் இருக்கும். அதற்கு பிள்ளையார் சிலையாக இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக அவர்கள் நிச்சயமாக இந்த பள்ளியை பெயரை மாற்றி துவக்கி வைத்து வருங்காலத்தில் இந்த ராயல் புதுக்கோட்டையில் ராயலாக திளங்கும் என்று உங்கள் அனைவருடைய சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you for.